ஹலோ வியூயர்ஸ், நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற பூ சுண்டைக்காயின் பூக்கள், சுண்டைக்காயின் இலைகள், சுண்டைக்காய்கள், அதனுடைய தண்டுகள். இந்த தண்டில் அதிகமாக முள் இருக்கும். ஸோ இதை பறிக்கும்போது பார்த்து பறிக்கணும், கவனமாக பறிக்கணும். இந்த சுண்டைக்காயில் இருக்கிற சத்துக்கள் என்னவென்றால், இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது, புரதச்சத்து, கார்போஹைட்ரேட்ஸ் என்ற மாவு சத்து, நார்ச்சத்து, கொழுப்பு சத்து, potassium, sodium, magnesium, phosphorus, copper, zinc இப்படி சத்துக்கள் நிறைந்த காய்களாக இருக்குது. இந்த காய்களை நாம் சமைத்து சாப்பிடும்போது அது மசாலா பொருட்கள் இல்லாமல் சாப்பிட முயற்சி செய்தால் கசப்பாக இருக்கும். ஆனால் மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்து சமைத்து உண்ணும்போது இந்த சுண்டைக்காயில் இருக்க கசப்பு தெரியாது. ஸோ இது சுண்டைக்காய் எதுக்கெல்லாம் பயன்படுகிறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். சுண்டைக்காய் இரத்த சோகை வராமல் தடுக்கிறது. இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இரத்தம் அதிகரிக்கிறது. அப்புறம் மாதவிடாய் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது சரி செய்ய சிறப்பான மருந்து. அப்புறம் காய்ச்சல் வந்தவர்களுக்கு காய்ச்சல் வெளியேற்றும். கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னா சிறுநீரக செயலிழப்பு அப்படின்ற ஒரு பிரச்சனையை வராதபடிக்கு காத்துக்கொள்ளும். குடல் புழுக்களை வெளியேற்றும். குடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும். வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரிக்கும். கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றும். அப்புறம் தோல் வியாதிகளுக்கு இது சிறந்த மருந்து. அந்த தோல் வியாதிகள் வராதபடிக்கு காத்துக்கொள்ளும். எலும்புகளுக்கு வலு அளிக்கும். அப்புறம் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். சரி வியூவர்ஸ், இன்னும் இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொண்டு நலமாயிருங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.